Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்னைக்கு நம்ம வந்து டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ராகி வச்சு இன்னைக்கு அடை செய்ய போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். உடைச்ச உளுந்தா நான் என்கிட்ட இருக்குங்கனால நான் அதையே நான் சேர்த்துக்கிறேன். எல்லாமே நான் வந்து ஒரே கப்பால் மெஷர் பண்ணிக்க போகிறேன். ஹாஃப் கப் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் இதோட சேர்த்துடுறேன். ஒரு கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக நான் வந்து பாசி பருப்பு சேர்த்துக்கிறேன். ஹாஃப் கப் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கிறேன். இதுக்கு அடுத்ததாக காராமணி பயிர் எடுத்திருக்கேன். அதுவும் நான் வந்து ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். வெள்ளை காராமணி எடுத்தீங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லை ப்ரௌன் தான் இருக்குன்னா நீங்கள் ப்ரௌன் காராமணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கு அடுத்ததாக 4 ஸ்பூன் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன் நான். இதுக்கு அடுத்ததாக நான் வந்து முழு ராகி எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு முழு ராகி எடுத்துட்டு அதையும் நான் இது கூட சேர்த்துடுறேன். அவ்வளோதான். நம்ம அடைக்கு என்னென்ன போடுவோமோ அது எல்லாமே நம்ம வந்து போட்டாச்சு. இப்போ இதை வந்து நான் 2 தடவை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து 2 தடவை வாஷ் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து தண்ணி விட்டு ஊற வச்சிடுறேன். நம்ம ராகினா வந்து முழு ராகி போட்டிருக்கனால நமக்கு ஊறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். 4 மணி நேரம் நம்ம இதை வந்து நல்லா ஊற விட்டுடுவோம். 4 மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ எனக்கு நல்லா ஊறிடுச்சு, ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நல்லா ஊறி வந்துருச்சு. நான் வந்து ஒரு 6 மணி நேரம் நான் வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். 4லேருந்து 6 மணி நேரம், குறைந்தபட்சமாக 4 மணி நேரம் ஊறணும். நான் வந்து ஒரு 6 மணி நேரம், அப்போ தான் நமக்கு அந்த ராகி எல்லாம் நல்லா நமக்கு ஊறி வரும். மற்ற பயிரும் வகையும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இந்த அளவுக்கு வந்திருக்கும். நம்ம ஊற ஊற நமக்கு அந்த பயிரில் உள்ள இதுலெல்லாம் நமக்கு வந்து பழுப்பு நிறமாக நமக்கு வந்து தண்ணி வந்து வந்துடும். பார்க்கும்போதே தெரியுது. இந்த தண்ணி எல்லாத்தையும் நான் வடிய வச்சுட்டு நான் சேர்த்துக்கிறேன் மிக்சி ஜாரில். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்துட்டு அதில் தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நான் சேர்த்துக்கிறேன். நான் வந்து 2 தடவையாக நான் அரைச்சிக்க போகிறேன். அதனால மிக்சி ஜார்லேயே நம்ம வந்து அரைச்சிடலாம். நான் கொஞ்சமாக தான் ஊற வச்சிருக்கேங்கனால நான் வந்து மிக்சிலேயே நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். 3/4 பங்கு அளவுக்கு நம்ம ஊற வச்சதை போட்டாச்சு. காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அதே போல் ஒரு 1/4 இன்ச் சைஸில் நான் இஞ்சி எடுத்துட்டு தோல் சீவி எடுத்து வச்சிருக்கேன். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுடுறேன். தண்ணி விட்டு இதை நல்லா நைஸாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துருவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக நான் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். நான் வந்து பெரிய ஜார் எடுத்துருக்கனால 2 தடவையாக நான் வந்து முடிச்சிட்டேன். இருக்கிறத எல்லா பருப்பையுமே நான் வந்து ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு நான் தேவையான அளவு தண்ணியும் விட்டுடுறேன். விட்டுட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துடலாம். அடுத்ததும் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சாச்சு. இதையும் நம்ம வந்து பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் மாவு எல்லாமே நான் வந்து அரைச்சி ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நான் அப்படியே பிளேட் போட்டு நான் மூடி வச்சிடுறேன். இப்போ நான் வந்து உப்பை போட்டதுக்கு அப்புறமா நான் வந்து ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு 2 மணி நேரம் நம்ம வந்து இதை விட்டுடலாம். கொஞ்சம் புளிப்பு வரணும். இதுக்கு நான் தொட்டுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கதம்ப சட்னி தான் செய்ய போகிறேன். அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம கதம்ப சட்னியும் ரெடி பண்ணி வச்சிருவோம் வாங்க. இப்போ இந்த கதம்ப சட்னிக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா எடுத்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம போட்டால் தான் நமக்கு இந்த கதம்ப சட்னியோடைய ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். அதனால கூடுதலாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10லேருந்து 15 பூண்டு, என்னோட பூண்டு வந்து சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துருக்கேன். அரை இன்ச்சு சைஸில் நான் வந்து இஞ்சி எடுத்து தோல் சீவிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 5-6 துண்டு அளவுக்கு தேங்காயும் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். புளிப்புக்கு 2 தக்காளி நல்லா மீடியம் சைஸில் தக்காளி எடுத்துட்டு அதை நான் வந்து ஸ்லைஸாக நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் வந்து பருப்பை வறுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இது எல்லாத்தையுமே நம்ம சேர்க்க போகிறோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். காரத்துக்கு 2 மிளகாய் வத்தல், அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் இதை வந்து நம்ம வறுத்துக்குவோம். இது கூட கொஞ்சமாக நான் வந்து புளியை எடுத்துக்கிறேன். நம்ம என்னதான் தக்காளி சேர்த்தாலும் இந்த புளியோடைய சுவை இருந்தால் தான் நமக்கு இந்த சட்னி வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்கிறதுனால ஒரு சின்ன சைஸில் நான் வந்து புளி சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து கடாய் எடுத்துட்டு அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு நமக்கு. இப்போ நான் வந்து 2 மிளகா வத்தல், அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற உளுத்தம் பருப்பு, ஜீரகம், இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா நம்ம வந்து இதை வறுத்துடலாம். இந்த பருப்பு மிளகா வத்தல் வந்து பாத்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேம்ல 2-3 நிமிஷம் நல்லா நம்ம வந்து இந்த எண்ணெயில வறுத்துக்கலாம். இப்போ எனக்கு 2-3 நிமிஷம் ஆயிடுச்சு. லைட்டா நமக்கு செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்துல பூண்டு சேர்த்துக்குவோம். கூடவே இஞ்சியும் சேர்த்துடலாம். நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துருவோம்.
இந்த அளவுக்கு பொடிசா நம்ம கட் பண்ணி வச்சோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமா வதங்கி வந்துடும். அதுக்காக பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த வெங்காயம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கண்ணாடி பதம் வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுடுவோம். இப்போ இந்த வெங்காயம் வதக்கும் போதே இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் குறைவா நான் சேர்த்துக்கிறேன். ஃபர்ஸ்டே நிறைய போட வேணாம், நம்ம சட்னி அரைச்சதுக்கு அப்புறம் நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு கூட நம்ம சேர்த்துக்கலாம். அதனால கொஞ்சமா உப்பு போட்டுட்டு நல்லா வெங்காயத்தை வேகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடுவோம். இப்போ நான் வந்து உப்பு போட்டு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. கலரே கொஞ்சம் சேஞ்ச் ஆகி நல்ல ஒரு கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த சமயத்துல நான் வந்து தக்காளியும் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். தக்காளி வந்து நல்லா கொலசலா வெந்து வரணும், அப்பதான் நமக்கு வந்து நல்லா இருக்கும். அதனால இதை கொலசலா வேக வச்சிடுறேன். இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற புளிய அப்படியே சேர்க்காம கொஞ்சம் கையால நான் வந்து உதுத்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்தோம்னா நல்லா நமக்கு வதங்கி வந்துடும். புளியும் நல்லா நமக்கு வெந்து வரணும். இதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நான் வந்து ஒரு 2 நிமிஷம் நான் வந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு வதக்கி விட்டாச்சு. இதை நான் வந்து லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு 2-3 நிமிஷம் வச்சுட்டு சிம்ல வச்சுட்டு 2-3 நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து லிட் போட்டு மூடி வச்சு ஒரு 2-3 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடுவோம். பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், முக்கால் பதம் வரைக்கும் நமக்கு தக்காளி நல்லா கொலசலா வெந்து வந்துருச்சு.
இந்த சமயத்துல நம்ம எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். நான் எல்லா இலையுமே பாத்தீங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லா இலையுமே நான் வந்து நல்லா ஆஞ்சிட்டு 2-3 தடவை வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நான் சேர்க்கிறேன். ஏன்னா நிறைய மண் இருக்கும், அப்படியே சேர்க்கக்கூடாது. இது கூட புதினாவையும் சேர்த்துக்கிறேன், கூடவே கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா சுருள வதக்கணும். இலையில உள்ள ரா ஸ்மெல் எல்லாம் போய் நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம்.
இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிற தேங்காயை நான் அப்படியே வச்சிடுறேன். இதை நம்ம வந்து போட்டு வதக்கணும்னு அவசியம் கிடையாது. மிக்சி ஜார்ல போட்டுட்டு நல்லா ஒரு திருப்பு திருப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம வதக்கினது எல்லாத்தையும் நம்ம அரைச்சாலே போதும். அதனால இது தனியா இருக்கட்டும். இப்போ எனக்கு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இலை எல்லாமே நல்லா ஒரு பச்சை ஸ்மெல் போய் நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு பிளேட்ல மாத்தி நல்லா ஆற வச்சிடலாம். நல்ல அகலமான ஒரு பிளேட் எடுத்துட்டு நம்ம வதக்கி வச்சது எல்லாத்தையும் நான் வந்து போட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துடுறேன்.
இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிருக்கிற தேங்காயை சேர்த்துருவோம். பல்ஸ் மோடில் வச்சுட்டு நல்லா ஒரு திருப்பு திருப்பிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து தேங்காயை 1-2 நான் வந்து திருப்பி வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம வதக்கின ஐட்டம் எல்லாத்தையும் போட்டு அரைக்கும் போது நமக்கு தேங்காய் நல்லா நமக்கு அரைப்பட்டு வந்துடும்.
இப்போ இது கூட நம்ம வதக்கினதை எல்லாத்தையும் நம்ம வந்து ஜாரில் சேர்த்துருவோம்.
இப்போ வதக்கின ஐட்டம் எல்லாத்தையும் நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதை வந்து தக்காளி போட்டுக்கிறதுனால நம்ம தண்ணி எதுவும் தனியாக விட வேணாம். இதிலேயே நம்ம நல்லா கிரைண்ட் ஆகி வந்துடும் நமக்கு. இதை நல்லா நைஸாக நான் அரைச்சிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக நான் வந்து அரைச்சிருக்கேன். நமக்கு இலையிலேருந்து மிளகா வத்தல், பூண்டு, இஞ்சி எல்லாமே நமக்கு அரைப்பட்டு இந்த அளவுக்கு வரணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்குவோம். இப்போ வந்து நான் நல்லா அரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணியும் விட்டுட்டு அதையும் நான் வந்து ஜாரில் தண்ணி விட்டுட்டு அதையும் நான் இதில் சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இதுக்கு நான் வந்து தாளிப்பும் கொடுத்துட்டேன். 2 ஸ்பூன் எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் அளவு தாளிப்பும் கொடுத்துட்டேன். 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு காஞ்சதுக்கு அப்புறமா நான் அதை எடுத்து விட்டாச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய கதம்ப சட்னி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து ராகி அடைக்கு மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் எந்த டிஃபன் பண்ணாலும் அதுக்கு ரொம்பவே பர்ஃபெக்ட் மேட்சிங்காக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க.
இப்போ நமக்கு ராகி அடை அரைச்சி 2 மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ பிளேட்டை ஓப்பன் பண்ணிடுவோம். பார்த்தீங்கன்னா நமக்கு லைட்டாக பொங்கி வந்திருக்கு. இப்போ நான் இதை வந்து கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ராகி போட்டிருக்கிறதுனால நமக்கு சீக்கிரமாக புளிப்பு வந்துடும். ஒரு 2 மணி நேரம் நம்ம அப்படியே நம்ம வந்து ரெஸ்ட் கொடுத்தாலே போதும், நல்ல ஒரு புளிப்பு வந்துடும். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஏன்னா நம்ம உப்பு போட்டதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணலை. இது கூட வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன்.
இன்னும் நம்ம வந்து விட்டுடுவோம். எந்த அளவுக்கு மெல்லிஸாக விடுறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா லேசாக தேய்ச்சிருக்கேன். இதில் சுற்றி வர நம்ம எண்ணெயும் விட்டுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா போட்டுட்டு 2 நிமிஷம் தான் ஆயிருக்கு. அதுக்குள்ளே அழகாக எடுக்க வந்துருச்சு பாருங்க. ஒட்டாமல் முருகலாக நல்லா வந்துருச்சு. அப்படியே நான் வந்து இதை திருப்பி போட்டுடுறேன். இப்போ நான் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் அப்படியே திருப்பி போட்டுட்டு அப்படியே பாதியாக மடிச்சிடுறேன்.
நம்மளுடைய ராகி அடை ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கதம்ப சட்னி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.